எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பண்டிட் ஸ்ரீராம் சர்மா ஆச்சாரியாஜி எழுதிய ஆடை எப்பொழுதும் ஒழுங்காக இருக்கட்டும் அப்படிங்கிற புத்தகத்துல இருந்து நாம போடுற உடைகளை பத்தின சில ஆழமான விஷயங்களை பத்தி பார்க்க போறோம்.
நாம போடுற ட்ரெஸ் நம்மள மறைக்கிறதுக்கு மட்டும் இல்லாம அதையும் தாண்டி நிறைய விஷயங்களை செஞ்சா எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க. நம்ம உடைகள் நம்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்தி, நம்ம அடையாளத்தை வெளிப்படுத்தி, மனசுக்கு அமைதியை கொடுத்தா எப்படி இருக்கும்? இது வெறும் ஃபேஷனை பத்தினது இல்ல. அதையும் தாண்டி நம்ம உடைகளுக்கும் நம்ம வாழ்க்கைக்கு இருக்கிற ஒரு ஆழமான தொடர்பை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம்.
சரி, நாம எதை பத்திலாம் பேச போறோம்னா, முதல்ல நாம ஏன் ட்ரெஸ் பண்றோங்கிற உண்மையான நோக்கத்தை பார்க்கலாம். அப்புறம் அது நம்ம உடம்புக்கு எப்படி நல்லது செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம அடையாளம், நம்ம கலாச்சாரத்தை எப்படி நம்ம உடைகள் காட்டுதுன்னு, எளிமையா இருக்கிறதுல என்ன ஒரு சுதந்திரம் இருக்குன்னு பார்ப்போம். கடைசியா நமக்கான உடைகளை எப்படி ஒரு தெளிவோட தேர்ந்தெடுக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
முதல்ல ஒரு முக்கியமான கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம். நாம ஏன் ட்ரெஸ் போடுறோம்? ஆரம்ப காலத்துல வெயில்ல இருந்தும் மழையில இருந்தும் நம்மள பாதுகாத்துக்க தான். அப்புறம் அது ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிளா மாறிடுச்சு. ஆனா அதோட மிக முக்கியமான ஒரு பங்கு இருக்கு. அது என்னன்னா, நம்ம ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கும் நம்ம உடைக்கும் நேரடி சம்பந்தம் இருக்கு.
அப்போ இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, நம்ம உடைகள் நம்ம உடம்போட ஒன்றி போகணும், அதுக்கு எதிரா செயல்படக்கூடாது. சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம உடம்புக்கு எது நல்லதோ அதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நம்ம ட்ரெஸ்ஸை தேர்ந்தெடுக்கணும். அதுதான் இங்க முக்கியம்.
சரி, நம்ம உடம்புக்கு சப்போர்ட் பண்றதுன்னு சொன்னோம் இல்லையா? அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்ம தோல். நம்ம தோலும் சுவாசிக்கணும், உங்களுக்கு தெரியுமா? ஆமா, அது ஒரு முக்கியமான உறுப்பு. நம்ம போடுற Dress நம்ம தோல் சரியா சுவாசிக்கிறதுக்கு உதவலாம், இல்லனா அதை தடுக்கவும் செய்யலாம்.
இங்க பாருங்க, ரெண்டு விதமான துணிங்களுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு. ஒரு பக்கம் பருத்தி, காதி மாதிரியான இயற்கை துணிகள். இது காத்தோட்டமா இருக்கும், நம்ம தோல் சுவாசிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். மறுபக்கம் செயற்கை துணிகள் நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற வெப்பத்தை வெளியே விடாம தடுத்து பல பிரச்சனைகளை உருவாக்கலாம்.
அப்போ விஷயம் துணியில மட்டும் இல்ல, நம்ம ட்ரெஸ்ஸோட ஃபிட்டிங்கும் ரொம்ப முக்கியம். ரொம்ப டைட்டா இல்லாம கொஞ்சம் தளர்வா வசதியா போடும்போது தான் நம்ம உடம்புல ரத்த ஓட்டம் சீரா இருக்கும், நம்ம உடம்பும் அதோட வேலையை சரியா செய்ய முடியும்.
சரி, ஆரோக்கியத்தை பத்தி பார்த்தாச்சு. இப்ப அடுத்த கட்டத்துக்கு போலாம். நம்ம உடைகள் வெறும் உடம்புக்கு மட்டும் நல்லது சேரதில்ல, அது நம்ம அடையாளம், நம்ம பாரம்பரியத்தோட ஒரு சக்தி வாய்ந்த வெளிப்பாடு.
உதாரணத்துக்கு மகாத்மா காந்தியை எடுத்துக்கோங்க. அவர் பிரிட்டிஷ் மன்னரை பார்க்க போகும்போது கூட தன்னோட எளிமையான உடையில தான் போனாரு. அது வெறும் ட்ரெஸ் இல்ல, அது அவரோட சுயமரியாதை, தன் மக்களோட நான் இருக்கேன்னு சொல்ற ஒரு அழுத்தமான அறிவிப்பு.
காந்தி மட்டும் இல்ல, ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர், லோகமான்ய திலகர்னு பல தலைவர்கள் அவங்க எல்லாரும் தங்களோட உடை தங்களோட கொள்கைகளோட ஒரு பகுதிதான்னு நல்லா புரிஞ்சு வச்சிருந்தாங்க. அவங்களோட உடை அவங்க யாருங்கிறதையும் அவங்க எதுக்காக நிக்கிறாங்கங்கிறதையும் மத்தவங்களுக்கு எடுத்து சொல்ற ஒரு அடையாளமா இருந்துச்சு.
இது நம்மள ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு கூட்டிட்டு போகுது. அது என்னன்னா எளிமை. ஆமா, நம்ம உடை விஷயத்துல எளிமையா இருக்கிறதுல ஒரு பெரிய சுதந்திரமே இருக்கு.
இப்போ நீங்களே உங்களை கேட்டுக்கோங்க, நாம நிம்மதியா, ஆரோக்கியமா, ஒரு கண்ணியமான வாழ்க்கை வாழ்றதுக்கு உண்மையிலே எத்தனை ட்ரெஸ் நமக்கு தேவை? இந்த கேள்வியை கேட்டா நம்ம வார்ட்ரோப் வெறும் ஃபேஷன் துணிகள் இருக்கிற இடமா தெரியாது. அது நம்ம வாழ்க்கைக்கு தேவையான கருவிகள் இருக்கிற இடமா தெரியும். அப்போ எப்படி நம்ம வார்ட்ரோப்பை எளிமையாக்குறது? முதல்ல ஆசைகளை விட தேவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நிலைச்சு நிக்கிற நல்ல ஆடைகளை தேர்ந்தெடுக்கணும். உண்மையான அழகு நம்ம குணத்துல தான் இருக்கு, நம்ம போடுற நகையில இல்லைன்னு புரிஞ்சுக்கணும். இப்படி செய்யும்போது நம்ம நேரமோ பணமோ சக்தியோ மிச்சமாகும். அதை நாம நம்ம வளர்ச்சிக்கு பயன்படுத்தலாம் இல்லையா? இது வெளியிருந்து உள்ள போற ஒரு பயணம் மாதிரி.
சரி, இவ்ளோ நேரம் பேசுனதுல இருந்து நம்ம என்ன எடுத்துக்கலாம்? இந்த எல்லா விஷயங்களையும் நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி கொண்டு வர்றது?
இதுக்கு மூணே மூணு முக்கியமான விஷயங்கள் தான் அடிப்படை. ஒன்னு ஆரோக்கியம், ரெண்டாவது கண்ணியம், மூணாவது எளிமை. நம்ம உடை நம் உடம்புக்கு நல்லதா இருக்கணும், நம்ம சுயமரியாதையை காட்டணும், நம்ம வாழ்க்கையை எளிமையாக்கணும். அவ்வளவுதான். அப்போ நம்ம வார்ட்ரோப் நம்ம வாழ்க்கையில ஒரு நல்லிணக்கத்தை கொண்டு வர முடியும். ஒவ்வொரு நாளும் காலையில நாம ட்ரெஸ் பண்ணும்போது நம்ம ஆரோக்கியத்துக்கும் நம்ம மனசுக்கும் எது சரின்னு போடுதோ அந்த மாதிரி ஒரு நல்ல தேர்வு செய்யறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்குது. இந்த அலசல்ல கலந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி. போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கேள்வி. இன்னைக்கு உங்க வார்ட்ரோப் விஷயத்துல நீங்க எடுக்க போற அந்த ஒரு சின்ன ஆனா தெளிவான முடிவு என்ன? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.